ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஹார்வெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோவை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பூக்கள் இருக்குது. இது சாண்டில் ரோஸு, இதில் ரெண்டு இருக்குது, ரெண்டையும் பறிச்சுக்கலாம். ஒன்று கம்ப்ளீட்டாக நல்லா மலர்ந்துருச்சு. ஒரு லேயர் முன்னாடியே பறித்தா தான் பூ நல்லா இருக்குது. கம்ப்ளீட்டாக மலர்ந்ததுக்கப்புறம் பூ ஒரே நாள்லேயே வாடிடுது. செம்பருத்தி குழந்த மாதிரியே பண்ணுறாங்க பாருங்கள். நான் ஃபோட்டோவுக்கு நிற்க மாட்டேன்னு குழந்த அழுகிற மாதிரியே செய்கிறாங்க. இதுலேயும் ஒன்று இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். எல்லோ கலர் செம்பருத்தி. செம்பருத்தி செடியில் தான் அதிகமாக பூச்சி தாக்குதல் வருது. அதனால் செப்பரேட்டாக நான் ரெண்டு செடியும் தூக்கி தனியாக வச்சுட்டேன். கிருஷ்ண கமலத்துலேயும் ஒன்று இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். என்ன கலர் ரோஸ்னு எனக்கு சொல்ல தெரியல. எல்லோ கலரும் இருக்குது, ஃபேண்டா கலரும் இருக்குது, மிக்சுடாக. இதுக்கும் ஒரே செடியில் தான் ஒரே தாவு தான். ரெண்டு பூ வந்திருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. 2-3 செடியில் இந்த மாதிரி தான் இருக்குது. ஒயிட் அண்டு பிங்க் கலரு. இந்த ரெண்டு செடியில் மட்டும் பூ பறிக்கிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பறிக்க வேண்டியதாக இருக்குது. நிறையா மொட்டு இருக்குது. நான் இதோட 2-3 டைம் பூவை பறிக்கிறேன்ட்டு மொட்டையும் சேர்த்து சேர்த்து பிடுங்கிட்டேன். அதனால் பார்த்து கொஞ்சம் பறிச்சுக்கலாம் இந்த டைம் மட்டும். பட்டன் ரோஸு இது வாசமாக இருக்கிறது. இதுலேயும் 3 பூ இருக்குது, பறிச்சுக்கலாம். உங்களுக்கு செடிகளை பார்த்தாலே தெரியும், வெயில் காலத்துலேயும் நல்லா கொழு கொழுன்னு இருக்குது. நான் ஆல்ரெடி என்ன உரம் கொடுத்துருக்கேன் என்னங்கிறத வீடியோ போட்டிருக்கேன், வேணும் தேவைப்படுறவங்க போய் பார்க்கலாம். இது மொக்கா இருக்குது, ஒன்றை மட்டும் பறிச்சுக்கலாம். இது ஒன்று மலர்ந்துருக்கு, இதையும் பறிச்சுக்கலாம். எருவாச்சி வந்து மல்லி வகையை சார்ந்தது. வெயில் காலத்தில் தான் நிறையா பூ கொடுக்கும். நீங்கள் செடிகளை வெட்டி விடணும்னு நினைக்கிறவங்க பனிக்காலத்திலே செடிகளை வெட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வெயில் காலத்தில் மல்லிகைப்பூ வெரைட்டி எல்லாமே நம்மளுக்கு பூ கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லோ கலரு, எல்லோவில் நம்மள்கிட்ட ரெண்டு இருக்குது. அந்த தொட்டியில் 2 பூ இருக்குது, பறிச்சுக்கலாம். இன்னொரு தொட்டிலையும் பூ இருக்குது, அதையும் நம்ம பறிச்சிடலாம். கம்போஸ்ட்டு ரெடி பண்ணியிருக்கேன். வெண்டைக்காய் செடி நம்மள்ட்ட ஒரு 4-5 இருக்குது. அதில் 3 வெண்டைக்காய் இருக்குது, பறிச்சுக்கலாம். இப்போ கம்போஸ்ட்டு ரெடி பண்ணால் தான் நம்ம நாற்று போட்டிருக்கோம், அதெல்லாம் மாற்றி வைக்கிறப்ப தேவைப்படும். நம்மளுக்கு எப்படி 1லேருந்து 1.5 மாதம் ரெடி ஆயிரும். கம்போஸ்ட் வீடியோவும் போட்டிருக்கேன் பாருங்கள். இதெல்லாமே மொட்டு இன்னும் 2-3 நாள் ஆகும் மலர. Yellow colour rose with red கலரில் வரும். வெயில்னால பூக்கள் எல்லாமே ஒரு நாளைக்கு மேலே இருக்கிறப்ப ஃபேட் ஆயிடுது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இங்கே பாருங்கள், இது டார்க் எல்லோவாக இருக்குது. ஆனால் ஒரு நாளைக்கு முன்னாடி மலர்ந்த பூ பாருங்கள், கொஞ்சம் வெளுத்த மாதிரி இருக்குது. இதுவும் சாண்டில் கலர் ரோஸ் செடி தான், இப்போ தான் தலையுது. இது 7 டே ரோஸு தொட்டியில் இருக்க கட்டிங்ஸ் எடுத்து வச்சதில் ஒன்று இருக்குது, அந்த ஒன்றையும் பறிச்சிடலாம்.
இது பலூன் ரோஸு. பலூன் ரோஸு நம்மள்ட்ட 2 இருக்குது. இதில் ஒரு பூ இருக்குது, பறிச்சுக்கலாம். பலூன் ரோஸில் மொட்டு நிறையா எடுத்திருக்கு. பலூன் ரோஸில் ஒரு நாள் தான் தாங்கும். இவங்க தான் எப்பயுமே நம்மளுக்கு பூ கொடுத்துட்டே இருக்கிறவங்க. அவ்வளோ பூ இருக்கும், மொட்டும் நிறையா எடுக்கும். ஒரு தாவிக்கே கிட்டத்தட்ட 15-20 மொட்டு இருக்கும். அப்படியே கம்ப்ளீட்டாகவே பறிச்சிடலாம், அந்த கொத்தவே பறிச்சிடலாம். ஃபேண்டா கலர் ரோஸு இது கிட்டத்தட்ட நம்மளுக்கு 25 மொட்டு வச்சுருந்தாங்க ஒரு டைமு. இப்போ 10 மொட்டு இருக்குது. ஒயிட்டு வந்து 2 செடி இருக்குது, 3 பூ இருக்குது. மூணையுமே பறிச்சிடலாம். இது ஒரு மொக்காதான் இருக்குது, இதையும் பறிச்சிடலாம். இது பாப்பாலாம் ஸ்கூல் போகிறப்ப தலையில் வச்சுக்குவாங்க. ஒரு லேயர் முன்னாடியே பறித்த பூவெல்லாம். ரெட் கலர் ரோஸு புது இலைகளாக வரனால என்ன பண்ணணும்னா, ஒரு அளவுக்கு கொஞ்சம் இலை வந்ததுக்கப்புறம் கீழே இருக்கிற காஞ்ச இலை முத்தின இலையில கொஞ்சம் பறிச்சு விடணும். எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். பிளாக் ரோஸு, பிளாக் ரோஸ்லேயும் பாருங்கள், பிளாக் கலர் ரோஸ்லேயும் இன்னொரு டிஃப்ரெண்ட்டான கலரும் இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், பிளாக் ரோஸும் நிறையா மொக்கு எடுக்குது. செடி நல்லா படர்ந்து இருக்குது, ஹெல்த்தியாகவும் இருக்குது இப்போ செடியெல்லாம். பிளாக் ரோஸ் செடி நம்மள்ட்ட 3 இருக்குது. மூணுலையுமே பூவை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது எல்லா பூவுமே நம்ம கம்ப்ளீட்டாக பறிச்சிடலாம். எல்லோ இது பூச்சி தாக்குதல் வந்த செடி. இது ஓரளவுக்கு கொண்டு வந்தாச்சு கட்டுப்படுத்தி. பூவும் நம்மளுக்கு இப்போ பெருசாக வர ஆரம்பிச்சிருச்சு. இது இன்னொரு பலூன் ரோஸ் செடி. பலூன் ரோஸு நல்லா வாசமாக இருக்கும். பலூன் ரோஸில் இன்னும் கலர்ஸ் இருக்குது, பட் ஆனால் அது எனக்கு கிடைக்கல. கிடைச்சதுக்கப்புறம் வாங்கி அதுவும் நடவு செய்யணும். நம்மள்ட்ட ஒரே கலர் மட்டும்தான் இருக்குது. 7 டே ரோஸு. ஆமாம், இது வந்து சிமெண்ட் தொட்டி மாதிரி கட்டி விட்டு வச்சுருக்கோம். அதில் இருக்கிறது green colour rose. Green colour ரோஸ்லேயும் ஒன்று இருக்குது, அதை பறிச்சிடலாம். இது மொக்கா இருக்காங்க. ஒயிட்டு இதுலேயும் பாருங்கள் மொட்டு எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கான அறுவடை இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.